தற்போது ஞானசேகரனுடைய இந்த வழக்கில் பல்வேறு முக்கிய புள்ளிகளுடைய பெயர்கள் எல்லாம் அடிபடுகிறது. ஞானசேகரனை விசாரணைக்கு போலீசார் அழைத்த உடனேயே அவர் திமுகவினுடைய கோட்டூர்புரம் பகுதியில் இருக்கிற ஒரு வட்ட செயலாளருக்கு அவர் தொலைபேசியின் மூலமாக ஆறு முறை, ஒரு முறை இரண்டு முறை அல்ல, ஆறு முறை அழைத்து அவர் ஆலோசனை நடத்தியிருப்பதாக ஆதாரங்களை தற்போது தன்னிடத்தில் இருக்கிறது, அதற்கான ஆதாரங்கள் என பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை பல பரபரப்பான தகவலை தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த கோட்டூர்புரம் வட்ட செயலாளர் ஞானசேகரன் தன்னிடத்தில் பேசியவுடன் அவர் அமைச்சர் மா சுப்பிரமணியனுடைய தொலை தொடர்புக்கு அவர் சென்றிருக்கிறார். அவர் இருவரும் உரையாடி இருக்கிறார்கள் என்ற தகவலையும் அண்ணாமலை வெளியிட்டிருக்கிறார். அவர் அண்ணாமலை ஒரு முக்கியமான கோரிக்கையை முன்வைக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை என்பது உறுதியாகிவிட்டது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய வீட்டில் கூட பெண்கள் இருக்கிறார்கள், பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். அப்படியென்றால் தமிழக முதல்வர் எந்த அளவிற்கு பெண்களுடைய பாதுகாப்பில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். உடனடியாக இந்த விவகாரத்தில் மீண்டும் இந்த விசாரணையை துரிதப்படுத்தி அல்லது காவல்துறை மூலமாக இதனுடைய பின்னணியில் யாரெல்லாம் இருக்கிறார்கள், மறைக்கப்பட்டவர்கள் யார் யார், யார் ஓடிப்போய் ஒளிந்து கொண்டார்கள் என்ப என்ற விவரங்கள் எல்லாம் தங்களிடத்தில் முழு ஆதாரமாக இருக்கிறது. எனவே காவல்துறை இரண்டு நாட்களுக்குள் இந்த வழக்கினுடைய பின்னணியில் ஞானசேகரனுக்கு பின்புலமாக இருந்து செயல்பட்டவருடைய விவரத்தை வெளியிட வேண்டும். அப்படி இல்லை என்றால் அடுத்தடுத்து நான் தொடர்ந்து இது தொடர்பான ஆதாரங்களை வெளியிடுவேன். இந்த விவகாரத்தில் தொடர்ந்து நான் குரல் கொடுத்து கொண்டே இருப்பேன். பாதிக்கப்பட்ட பெண்களுடைய சகோதரனாக, அண்ணனாக நான் தொடர்ந்து இதை பேசுவேன் என அண்ணாமலை உறுதிப்பட தெரிவித்திருக்கிறார். இந்த நிலைமையில் இந்த விவகாரம் தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்கிற இந்த ஆதாரம் தொடர்பாக நம்மிடத்தில் பேசுவதற்காக சுபா சதீஷ், சமூக செயல்பாட்டாளர் நம்மிடத்தில் இணைந்திருக்கிறார். அவரிடத்தில் நாம் பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இப்போ பார்த்தீங்கன்னா ஞானசேகரனுக்கு நேற்று நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதிச்சு விதிச்சிருக்கிறாங்க. இந்த நிலைமையில பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஞானசேகரன் அன்னைக்கு விசாரணைக்கு போலீசார் இருபத்தி நாலாம் தேதி அழைச்ச உடனே அவர் திமுகவுடைய வட்ட செயலாளர்கிட்ட பேசியிருக்கிறாரு.
Yes sir.
அந்த வட்ட செயலாளர் அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூட பேசியிருக்கிறார்.
ம்
அன்றைய தினமே ஒரு முறை இரண்டு முறை அல்ல, ஆறு முறை இந்த கான்வர்சேஷன் நடந்திருக்கிறது.
ம்
அனைத்து கான்வர்சேஷன்களும் தொடர்ந்து ஒரு வாட்ஸ்அப் கால்லையே பேசியிருக்கிறாங்க.
ம்
இது வரைக்கும் எஃப்ஐஆர்ல இந்த விவகாரம் தொடர்பாக காவல்துறை அதை கொண்டு வரவே இல்லை.
ம்
ஏன் சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்தார்கள் அல்லவா, அந்த குழு கூட இந்த விவரத்தை க எஃப்ஐஆர்ல பதிவு செய்யலைன்னு அவர் கேள்வி எழுப்புறார்.
ம்
அப்படின்னா பின்னணியில யாரெல்லாம் இருக்கிறாங்கன்றது மறைக்கப்பட்டிருக்கிறது, அதற்கான ஆதாரங்கள் என்னிடத்தில் இருக்கிறதுன்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். மேடம், எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம் சார்.
சார், இந்த வழக்கை வந்து நம்ம ஆரம்பம் முதலே கொஞ்சம் டீப்பா அனலைஸ் பண்ணி பார்க்க வேண்டியதா இருக்கு சார். ஏன்னா சம்பவம் வந்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்குன்னு சொல்றாங்க. இருபத்தி அதான் இருபத்தி மூன்றாம் தேதி நைட்டு நடக்குது. அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வருது அந்த இடத்துல சிசிடிவி கேமராவே ஒர்க் ஆகலன்னு சொல்லிட்டு. அதையுமே முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை ஒரு கேள்வியா கொண்டு வந்திருக்காரு. அதுல வந்து ஒரு ஆன்சரும் சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு பேரு சொல்லி அவர் தான் அந்த கேட் கண்ட்ரோலர், இல்லைன்னா அவரை பத்தின விவரமும் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துல வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருபத்தி நாலாம் தேதி அவரை கைது செய்யற போலீஸ் திரும்பி இருபத்தி நாலாம் தேதி ஈவினிங் அவரை ரிலீஸ் பண்றாங்க. ஸோ அப்ப திரும்பி மறுபடியும் இருபத்தஞ்சாம் தேதி தான் கைது பண்றாங்க. அப்ப அந்த ஒரு நாள் அந்த கேப்ல அந்த தடயங்கள் அழிஞ்சிடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. தொடர்ந்து வந்து அவர் வந்து அவருடைய நம்பரை மட்டும் கடல் இல்லாம எல்லாத்தையுமே கொடுக்குறாரு. இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு பக்கத்துக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. பன்னெண்டு பிரிவு அவர் மேல போடப்பட்டு பதினோரு பிரிவுல அவர் வந்து குற்றவாளிங்கிறதும் நிரூபணமாயிருக்குங்கிறதையும் பாக்குறோம் நம்ம. தொடர்ந்து இருபத்தெட்டு அரசு தரப்பு சாட்சிகள் வந்து விசாரிச்சிருக்காங்க. இந்த இந்த வழக்கிலே பாத்தீங்கன்னா கொஞ்சம் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றமே தானாமே முன் வந்துதான் அந்த வழக்கை எடுத்து மூன்று பெண் ஐபிஎஸ் கொண்ட குழுவை அமைச்சு பண்றாங்க. இந்த இந்த விஷயம் வெளியில வந்துட்டே இருக்கும் போதே பாத்தீங்கன்னா அந்த அந்த எஃப்ஐஆர் வந்து லீக்கேஜ் ஆச்சு இல்லைங்களா, அதே வந்து ஒரு பெரிய ஒரு டெக்னிக்கல் கிளிட்ஜ்னு சொன்னாங்க. அந்த கிளிட்ஜ் இன்னுமே சரி செய்யப்படாம இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாவே இருக்கு. ஏன்னா அரக்கோணம் சம்பவத்துமே அந்த டெக்னிக்கல் கிளிட்ஜ் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆஹ் பிறகு இதுல பாத்தீங்கன்னா இவர் இந்த பேட்டி
திமுகவினர் எங்கெங்கெல்லாம் பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபடுகிறார்களோ, குற்றச்சாட்டில் அவர்கள் பிடிபடுகிறார்களோ அந்த இடத்திலெல்லாம் டெக்னிக்கல் இஷ்யூ என்பது இயல்பாகவே நடக்கிறது.
அப்படி இல்லை சார், இதை எப்படி எடுத்துக்கணும்னா பொதுவாகவே இந்த மாதிரி விஷயம் வந்து ஒரு ஆயிரம் நடக்குது இல்லை ஐயாயிரம் நடக்குதுன்னா ஐயாயிரமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போறது கிடையாது. அதுல வந்து ஆயிரம் வெளியில தெரியும், அதுல வந்து ஐநூறு வெளியில கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா இருநூறு பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. நீங்க கம்ப்ளைண்ட் பண்றவங்களுடைய தகவல் அறிக்கையும் வெளியில லீக்கேஜ் ஆச்சுன்னா அடுத்த வரவங்களுக்கு ஒரு பயமா இருக்கும், இது இனிமே பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தலை இன்டைரக்டா இது ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்படிதான் நான் இதை பாக்குறேன். ஆஹ் இதுல வந்து இந்த இவர் வந்து அண்ணாமலை வந்து ரொம்ப காரசாரமா ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருந்தாரு. அப்போ பாஜக தலைவரா இருந்தாரு. அப்ப பேட்டி கொடுத்துட்டு இருந்த போதே என்ன ஆச்சுன்னா, அதற்கு போட்டியாக தான் நான் வந்து ஆணையர் வந்து பேட்டி கொடுத்தாரோ அவசர அவசர அவசரமா அவர் கொடுக்கும் போதே பாத்தீங்கன்னா அந்த வழக்கே இது இப்போ இப்பதான் பதிவாயிருக்கு. ஆனா இவர் ஒருத்தர் தான் குற்றவாளிங்கிறத மெயின் பண்ணி தான் அவருமே அன்னைக்கு அந்த பேட்டியை கொடுத்தாரு. அதுக்குதான் நீதிமன்றம் வந்து அதை எப்படி நீங்க சொன்னீங்கன்னு சொல்லி கேட்டு அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் போதுதான் தமிழக மாநில அரசு என்ன சொல்லிச்சு, அவர் மேல மட்டும் நடவடிக்கை வேணாம்னு சொல்லிட்டு அதுக்கு மேல்முறையீடு செஞ்சதையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி நிறைய இதுல இக்கனா அக்கனா இருக்கிறனால சார் இவர் நிறைய கேள்வியை முன் வச்சுக்காரு. ரெண்டாவது இதெல்லாம் வாட்ஸ்அப் கால்ல வாங்க, உடனே வாங்க. ஸோ எல்லா கால் ரெக்கார்ட்ஸுமே எடுக்கும்போது அவசர அவசரமா நூத்தி ஐம்பத்தி ஏழாவது நாள்ல இவர் குற்றவாளிங்கிற தீர்ப்பு வருதும், அதை தொடர்ந்து ஒரு நான்கு நாட்கள்ல தண்டனை பெறுவதும் எதை காட்டுகிறது, எதற்காக இவ்வளவு அவசரம், இல்ல யாரை காப்பாத்துறதுக்கு நீங்க இவ்வளவு அவசரப்படுறீங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டினையுமே இந்த விஷயங்கள் வந்து நமக்கு கொடுக்குற மாதிரி இருக்கு சார்.
இன்னொரு தகவலையும் நாம் இந்த நேரத்தில் நினைவுபடுத்தணும். நேற்று செய்தியாளர்களை சந்தித்த அரசு தரப்பு வழக்கறிஞர் மற்றும் காவல்துறை சார்பாக செய்தியாளர்களை சந்தித்த வழக்கறிஞர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வழக்கு இத்தோடு முடிந்து விட்டது, இது தொடர்பாக யாரும் இனி பேசக்கூடாது, யார் அந்த சார் என்ற கேள்வியெல்லாம் இனிமே எழுப்பக்கூடாது, ஏனென்றால் ஞானசேகரன் தான் குற்றவாளி என்பதை நீதிமன்றமே உறுதி செய்து விட்டது, இதில் அவர் மட்டும்தான் இருக்கிறார் அப்படின்னு நேற்று வழக்கறிஞர் சொன்னாங்க, அரசு தரப்பு வழக்கறிஞர்.
சார், அழக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்றீங்க, நான் என்ன சொல்றேன், கமிஷனரே இதை முதல் நாளே இதுதான் சொல்லியிருக்காருன்னு நான் சொல்றேன். அந்த பிரஸ் மீட்டை பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லா தெரியும் சார். ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் கூட முறையா தீர்ந்து ஒரு ஆராய்ந்து விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கோ, இது அவசர அவசரமா ஒருவரை குற்றவாளி ஆக்கியிருக்காங்களோ, இல்லைன்னா வேற யாராவது பின்புலத்துல இருக்காங்களோ. நிறைய ஊடகங்களை பேட்டி கொடுக்குற அரசியல் விமர்சகர்கள் கூட சொன்னாங்க, இந்த இஷ்யூ வந்ததற்கு பிறகு இதுல வந்து சம்மந்தப்பட்டிருக்க அமைச்சர் பேர் அவர் சொல்லியிருக்காரு, முன்னாள் மாநில பாஜக தலைவர், அவருடைய செயல்பாடுகள் வந்து திமுகல வந்து கொஞ்சம் டவுனா இருந்தது, அவர் வந்து ரொம்ப அவர் வந்து லைம் லைட்டுக்கு வரல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இல்லாம நம்ம பார்க்க முடிஞ்சது, ஊடகங்கள்ல தெளிவா தெரிஞ்சிச்சு. அதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒவ்வொரு இடத்தையும் போய் இன்ஸ்பெக்ஷன் பண்றதா இருக்கட்டும், அதுக்கு பிறகு அவர் பற்றி வந்த செய்திகள் வந்து அவ்வளவா வராததாக இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே எதை காட்டுகிறதுனா, இன்னைக்கு இவர் வந்து யார் யார் கூட பேசினாங்க, எந்த நேரத்துல பேசினாங்க. இருபத்தெட்டாம் தேதி நைட்டு பாத்தீங்கன்னா எட்டு முப்பதுக்கு கோட்டூர் சண்முகம்னு சொல்லப்படுற அந்த திமுக நிர்வாகியை கூட்டிருக்காரு, அவர் அமைச்சர் மா சுப்பிரமணியனை கூட்டிருக்காரு. திரும்பி அகைன் எட்டு முப்பத்தி இரண்டுக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து கோட்டூர் சண்முகத்தை கூப்பிடுறாரு அப்படிங்கிறதையும், திரும்பி எட்டு ஐம்பத்தி ஒன்பதுக்கு ஒரு காவல் நிலைய அதிகாரியை கூப்பிடுறாரு அப்படிங்கிறதையும், இந்த குற்றம் செய்தவர்களுக்கு எப்படி சார் தைரியம் வருது? ஒரு அரசியல் கட்சியை சார்ந்த பின்புலம் இருப்பதனாலேயே நீங்க வந்து ஒரு காவல்துறை அதிகாரியை எளிதா நீங்க அணுக முடியும்.
கான்ஸ்டபிள் அல்ல, ஒரு காவலர் அல்ல, அவர் ஒரு இன்ஸ்பெக்டர் லெவலில் இருக்கிற ஒரு அதிகாரி கிட்ட பேசினதா சொல்றாரு. இருபத்தி ரெண்டு ம இருபத்தி நாலு மணி நேரம் நான் இரண்டு நாட்கள் நேரம் கொடுக்கிறேன், அதை வெளியிடலாம், அந்த காவல்துறை அதிகாரி யாருன்னு நான் வெளிப்படையாக சொல்லுவேன்னு.
ஆமா சரி, இதுல என்ன பியூட்டினா சார், இந்த குற்றம் செஞ்ச ஞானசேகரன் மட்டும் கூப்பிடல, இவர் கூட்டார் இல்லையா ஒரு திமுக நிர்வாகி, அவருமே ஒரு போலீஸ் ஆபீசரை கூப்பிட்டிருக்காரு இருபத்தி நாலாம் தேதி நைட்டு.
நான்
திரும்பி அந்த போலீஸ் ஆபீசர் ஒன்பது ஒன்பதுக்கு இவரை கூப்பிடுறாரு அப்படின்னு டைம் அதுக்குன்னு ரொம்ப இன் டீடைல்டா சொல்லியிருக்காரு. இதை நிறைய பேர் அன்னைக்கு பேசும்போது என்ன சொன்னாங்க, தமிழக பாஜக தலைவர் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர் வந்து தனக்கு ஒரு மைலேஜ் எடுத்துக்கிறதுக்காக இந்த ப்ராப்ளத்தை இவ்வளோ டீடைல்டா கொண்டு போறாருன்னு சொன்னாங்க. ஆனா உண்மையாகவே இன்று அவர் வந்து இந்த தகவல் அறிக்கை, இந்த டைம் அதெல்லாம் மென்ஷன் பண்ணும்போது என்ன தோணுதுன்னா, ஓ இதுல வேற ஏதேனும் விஷயங்கள் இருக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சாமானியர்களை கூட யோசிக்க மாதிரி பண்ணுது. இந்த பதினோரு பிரிவுகள் அவருக்கு தண்டனை கொடுத்தாங்க இல்லையா?
வேறு ஏதாவது விஷயம் இருக்குன்னா என்ன விஷயம் நீங்க சந்தேகப்படுறீங்க மேடம்?
வேறு ஏதாவது விஷயங்கள்னா இது மாதிரி அவர் சொல்லியிருக்காரு இல்லையா, இதுல ஏன் அமைச்சர் பேசியிருக்காங்க, ஏன் அந்த திமுக நிர்வாகியை தொடர்ந்து நீங்க விசாரிக்கல, திமுக நிர்வாகி பேசியிருந்தாங்க வாட்ஸ்அப்ல வாங்க வாட்ஸ்அப்ல வாங்கண்ணா அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அந்த வாட்ஸ்அப் கால போலீஸால எடுக்க முடியும், ஏன் அது சம்பந்தப்பட்டது எந்த விதமான ஒரு விஷயங்களும் அந்த அறிக்கையில தரல அப்படிங்கிறது கேட்டிருக்காரு. இந்த பதினோரு செஷன் சொல்லியிருக்காங்க இல்லையா தண்டனைகள், அதுலயே நீங்க பாத்தீங்கன்னா விருப்பத்துக்கு மாறாக அத்துமீறி நடத்தல், தடுத்து நிறுத்தல், இந்த ஞானசேகரன் மேல ஏற்கனவே பாலியல் வன்கொடுமை வழக்கு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் அதுலலாம் எதுவுமே டேட்டாஸ் கிடைக்கலையா? அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த செவுத்துல போட்ட ஓட்டை வந்து எதுல போட்ட ஓட்டை, அரசோட நிர்வாகத்துல போட்ட ஓட்டையா இல்லைன்னா சட்டத்துல போட்ட ஓட்டையா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாவே இன்று வரையும் தாங்கி இருக்கு. ஏன்னா அவர் வந்து கொலை மிரட்டல் விடுத்தல் அந்த செஷன்ல சொல்லியிருக்காங்க, வன்கொடுமை ஆதாரங்களை அழித்தல் இருநூத்தி முப்பத்தி எட்டு பி அதுபடி மூன்றாண்டு சிறை இல்லைன்னா பத்தாயிரம் ரூபாய் அபராதம். இவர் முக்கியமா அதுதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்ப இவர் ஏதாவது எவிடன்ஸை அழிச்சிருக்காரா அந்த மாதிரியான ஒரு கொஸ்டினும் இந்த குற்றவாளிங்கிற தீர்ப்பும் அவருடைய தண்டனை சார்ந்தும் தாங்கி நிற்கிறத நம்ம பார்க்க முடியுது சார்.
அதாவது கோட்டூர்புரம் வட்ட செயலாளர், திமுகவுடைய வட்ட செயலாளர் சண்முகத்திற்கு இவர் தொலைபேசியில் அழைத்து பேசுகிறார், அவர் அமைச்சரிடத்தில் பேசுகிறார் அப்படின்னா முழுக்க முழுக்க டெக்னிக்கல் எவிடன்ஸ், எழுபதுக்கும் மேற்பட்ட டெக்னிக்கல் எவிடன்ஸை நாங்கள் சமர்ப்பித்திருக்கிறோன்னு அந்த எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழு தெரிவிக்கிறாங்க. அதை தான் அறிக்கையாகவும் சமர்ப்பிச்சிருக்கிறாங்கன்னா இந்த விவரம் அந்த அறிக்கையில் இடம்பெறவில்லை என்பது அண்ணாமலையுடைய குற்றச்சாட்டாக இருக்கு. இதுவரைக்கும் அந்த வட்ட செயலாளர் சண்முகத்தை ஏன் விசாரிக்கவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறார்.
ம் கண்டிப்பா சார். சார் இந்த விஷயம் வந்த உடனே பாத்தீங்கன்னா நிறைய பேர் அது ஊடகங்கள்ல யார் யாருன்னு தெரியாது, இவர் வந்து திமுக நிர்வாகின்னு சொன்னாங்க. அப்ப வந்து திமுக தரப்பிலிருந்து என்ன சொல்லப்பட்டதுன்னா, இவர் வந்து அமைச்சர் கூட போட்டோ எடுத்தனாலயோ இல்லைன்னா இவர் வந்து ஒரு இதா இருக்கிறனாலயோ மட்டும் இவர் திமுக நிர்வாகி ஆயிட முடியாது அப்படின்லாம் சொன்னாங்க. ஏதோ இந்த கட்சி மேல அபிமானம் இருக்கிறவங்களா இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா தொடர்ந்து அவர் வந்து அந்த சைக்கிள் ரேலியில அந்த சைக்கிள்ல போன போட்டோஸ், அதுக்கப்புறம் வந்து திமுக அழைப்புதழ்ல அவர் பேர் இருந்த போட்டோஸ், அதுக்கப்புறம் அவர் அமைச்சர் கூட இருந்த நெருக்கமான புகைப்படங்கள் தொடர்ந்து வெளியாகும் போதுதான் அவங்க வந்து திமுக நிர்வாகி அப்படிங்கிறது வெளிச்சத்துக்கு வந்தது. இதை வந்து நம்ம ரொம்ப உன்னிப்பா நோட் பண்ணிக்கணும் சார் இந்த இடத்துல. ஏன்னா அவர் வந்து தனி நபர் அந்தரங்க உரிமைகளை மீறி வீடியோ புகைப்படங்களை வெளியிடுவதாக மிரட்டுதல் அப்படிங்கிற ஒரு செஷன்லயும் அவங்களுக்கு சேர்த்துதான் அந்த பதினோரு செஷன்ல கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னரே கூட அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில நிறைய பெண்கள் இவரால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியுது. ஸோ அந்த ஏரியா அதுவும் ஒரு கிரே ஏரியா இருக்கு. அதுல யாராவது வேற யாராவது கம்ப்ளைண்ட் கொடுக்க முன் வந்தாங்களா, அவங்கள யாராவது விசாரிச்சாங்களா? ஏன்னா சில சமயம் ஒரு தகவல்கள் வெளியாகாம அவங்கள ஏதாவது விசாரிச்சாங்களா அப்படிங்கிறதும் கொஸ்டின் மார்க்கா இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த திமுக நிர்வாகி அதை தொடர்ந்து அவர் வந்து அமைச்சர்கிட்ட பேசினது, சரி நீங்க பேசினதெல்லாம் வேணாம், உங்களை விசாரிச்சீங்களா, எதுக்காக கூப்பிடுறாரு? ஸோ ஒரு குற்றம் செய்த ஒரு நபர் எளிதாக ஒரு அரசியல் பின்புலத்தில் இருக்கும் ஒரு அமைச்சருக்கு நெருக்கமான இருப்பவரை கான்டாக்ட் செய்யும் அளவுக்கு ஒரு ஆன் the spot இருக்காரு அப்படின்னா அவருடைய பலம் என்ன அப்படிங்கிறது தான் இங்க மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் சார்.
இந்த குற்றத்தில் சந்தேகம் வந்தவுடன் அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் நிரூபிக்கப்பட்டவுடன் உடனடியாக ஞானசேகரனை திமுக கட்சியிலிருந்து நீக்குகிறது. அப்படி என்றால் அவருடன் தொடர்பில் இருந்த சண்முகம் இன்னும் கூட கட்சியில் நீடிப்பதாக தகவல் வருகிறது.
ஆ
ஏன் சண்முகத்தை நீக்கவில்லை? இதன் பின்தொடர்பாக இருக்கிற முக்கிய புள்ளிகள்லாம் இருக்கிற இருப்பதாக சொல்கிறது. அவர்களெல்லாம் ஏன் நீக்கப்படவில்லை? திமுக ஞானசேகரனோடு இதை கை கழுவிட வேண்டும் என முடிவு செய்து விட்டதா?
திமுக முடிவு செஞ்சிருக்காங்களா இல்லையான்னு தெரியல சார். ஆனா தமிழக அரசு என்ன முடிவு செஞ்சிருக்கு அப்படிங்கறது தான் நம்ம பார்க்கணும். திமுகங்கிறது ஒரு கட்சி, அவருடைய நிர்வாகி ஞானசேகரன்கிறதுனாலும் இங்கே நமக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நமக்கான முதல்வர், உங்களுக்கு எனக்கு எல்லாருக்குமான முதல்வர் வந்து நம்முடைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இவர் வந்து இவர் ஞானசேகரனை குற்றவாளி என்ற கண்ணோட்டத்தில் பார்த்தால் இவர் குற்றங்களுக்கு பின்னணியில் இவருக்கு யார் யாருடன் தொடர்பு இருந்திருக்கிறது, இல்லைன்னா இவர் யாருடன் தொடர்பு வைத்திருக்கிறார், யார் மூலமாக தன்னை காப்பாற்றுறபடி கேட்டிருக்காரு, அந்த லிஸ்ட் எல்லாம் எடுத்து அவங்களெல்லாமும் ஒரு பனிஷபிள் ஏரியால கொண்டு வரணும்.
எங்கிருந்து வராரு?
அதெல்லாமுமே இன்னுமே ஒரு கிரே ஷேடுலயே இருக்கிற மாதிரி இருக்கு நமக்கு. ஸோ இந்த விஷயங்கள் வந்து மக்கள் மத்தியில ஓப்பன் அப் ஆகி வரும்போதுதான் கண்டிப்பா உண்மையான குற்றவாளிக்கு வந்து ஒரு நியாயம், உண்மையான குற்றவாளி வந்து தண்டிக்கப்படுதலும், அந்த பொண்ணுக்கு நீங்க என்னதான் நீங்க குற்றவாளிக்கு தண்டனை தந்தாலும் அந்த பொண்ணுக்கு இனிமே எதுவுமே கிடையாது சார். ஏன்னா நீங்க வந்து அந்த பொண்ணு சமூகத்துல எப்படி வாழ போறாங்க, அவங்கள வந்து மக்கள் எப்படி பார்க்க போறாங்க, அணுக போறாங்க அப்படிங்கறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான். இன்னுமே கூட இந்த ஞானசேகரன் குற்றவாளிங்கிறத தாண்டி இன்னுமே கூட அது ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கு சமூகத்துல. இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க அந்த சார் யார் அந்த சார்னு எடப்பாடி அவர்கள் கேட்டது போல அந்த சாரெல்லாம் நீங்க காப்பாற்ற முயற்சி செய்றீங்களோ, அது எந்த சாரா வேணா இருக்கலாம், யார் யாரெல்லாம் அந்த சார்கள், யாரெல்லாம் அந்த சார்கள், அந்த சார்கள் எல்லாம் காப்பாற்ற என்னென்ன முயற்சிகளை இந்த அரசு எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கூட நமக்கு இந்த இடத்துல தாங்கி வருது சார்.
பல்வேறு கேள்விகளுக்கு நேரலையில் வந்து உங்களது தகவல்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சுபா மேடம்.
நன்றி சார், நன்றி, வணக்கம்.